அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வீக்லி அனலைஸ் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் அதே மாதிரி சம் பிரேக்கர் ஸ்டாக்கோ ரிவ்யூவும் இன்றைக்கி ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக்கும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிஃப்டி, பேங்க் நிஃப்டி லெவல்ஸ் எல்லாமே அண்டு FII DII position also இந்த வீக் வந்து நான் இன்க்ளூட் பண்ணுறேன் எல்லாமே. நம்ம வீடியோ போகிறதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீக் என்ன நடந்துச்சுன்னு ஒரு ரிவ்யூ பார்த்துக்கலாம். நமக்கு லாஸ்ட் வீக் 4 நாளும் கன்சாலிடேட் ஆகிட்டு அஞ்சாவது நாள் வந்து நல்ல ஒரு ஹை வால்டிலிட்டி. இது வந்து ஃபோர்த்து வீக்காக நமக்கு நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி நிஃப்டியோட கெயின் பார்த்தீங்கன்னா 0.4%, க்ளோசிங் வந்து 24,708. அதே மாதிரி மிட் கேப்பில் 0.2% வந்து கெயின் ஆகிருக்கு, 47,776 வந்து க்ளோசிங். அதே மாதிரி நிஃப்டி 500 வந்து 0.2% கெயினு, 23,358 வந்து மார்க்கெட் க்ளோஸ் ஆகிருக்கு. டாப் கெய்னர் பார்த்தா IT sector தான் இந்த வீக் வந்து டாப் பர்ஃபார்மரு, 2.6% வரைக்கும் ஹையில் க்ளோஸ் ஆகிருக்கு. நான் அதை வந்து ஹீட் மேப் வந்து உங்களுக்கு இதில் இன்க்ளூட் பண்ணுறப்போ அதர் கெய்னர்ஸ் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா BSE consumer, realty index, capital goods, metal இதெல்லாம் அதர் கெய்னர்ஸில் வரும். அதே மாதிரி அண்டர் பர்ஃபார்மர்னு பார்த்தா FMCG, oil and gas, health sector இதெல்லாம் வந்து அண்டர் பர்ஃபார்மில் தான் இன்னும் இருக்குது லாஸ்ட் வீக் மாதிரியே. FII பொசிஷன் பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் 3,486 crore வந்து செல்லிங்கில் இருக்காங்க. நம்ம DII வந்து அதுக்கு நிகராகவே 3,612 crore வந்து பையிங் அதில் இருக்காங்க. இது வந்து ஃப்ரைடே ரிப்போர்ட் வரைக்கும். ஐபிஓவில் வந்து Vishal Mart, Sai Life, Mobilwick இதில் யாரெல்லாம் அப்ளை பண்ணாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நான் அப்ளை பண்ணியிருக்கேன் விஷால் மார்ட்டும் மொபில் வீக்கும். டியூஸ்டே வந்து ரீஃபண்டு, லிஸ்டிங் வந்து December 18.
அதே மாதிரி இன்னொரு ஐபிஓ வந்து இப்போ ஓப்பன் ஆயிருக்கு, இன்வென்டர்ஸ் நாலேஜ். அவங்களோட அசெட் கேபிட்டல்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் அது அவங்களோட சொத்துன்னு பார்த்தீங்கன்னா 3025 crore வரைக்கும் இருக்குது. ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் தான் பார்க்கணும். லாஸ்ட் மார்ச் வந்து 305, கரண்ட் மார்ச் நம்ம கரண்ட் இயரில் வந்து 3370 crore வந்து இயர் ஆன் இயரில் வந்து ப்ராஃபிட் காமிச்சிருக்காங்க. கடன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து 1200 வரைக்கும் கடன் இருந்தது. இப்போ வந்து 800ல் வந்து கரண்ட் இயரில் வந்து 800ல் வந்து கடன் இருக்குது கோடி வந்து. ஸோ சொத்து மதிப்பு பார்க்கும்போது கடன் மதிப்பு வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ வந்து இது வந்து நல்ல கம்பெனி, இன்வெஸ்ட் பண்ணலாம். இவங்களுக்கு வந்து மண்டே வந்து லாஸ்ட் டேட்டு அப்ளை பண்ணுறதுக்கு. லிஸ்டிங் வந்து 19ல் லிஸ்டிங் பண்ணுறாங்க. ரீஃபண்ட் வந்து 18ல் வந்து வெனஸ்டே வந்து உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் ஆயிரும். இன்ட்ரெஸ்டிங் டாபிக் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். அது என்னென்னா, கடந்த ஒரு 4 வருஷமாக, அதாவது 2021 13 to 2021 என்ன நடந்திருக்குன்னா 1200 பாயிண்ட்ஸ் வந்து 6th செக்ஷனில் வந்து நிஃப்டி வந்து ஃபால் ஆயிருக்கு. அதுக்கடுத்த இயர் வந்து 21-23 வந்து 2022 700 பாயிண்ட் வந்து 3 செக்ஷனில் வந்து நிஃப்டி வந்து ஃபால் ஆயிருக்கு. இந்த டைம் சைக்கிள் ஈவெண்ட்டில் லாஸ்ட் இயர் 20லேருந்து 21 600 பாயிண்ட்ஸ் வந்து வித்தின் 2 செக்ஷனில் விழுந்து அதே மாதிரி ரெக்கவரும் ஆயிருக்கு. ஸோ இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீக் வந்து சேம் நடக்கலாம், நடக்காமல் போகலாம். இது ஒரு டைம் சைக்கிள் ஈவெண்ட்ங்கிறனால ஜஸ்ட் ஷேர் பண்ண நாலேஜ் பர்பஸ் தான். அதை நம்பிட்டு நீங்கள் வந்து புட் எடுத்தேன் அப்படிங்கிறது வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா மார்க்கெட் என்ன டைரக்ஷனில் இருக்கோ அதில் தான் நம்ம மூவ் பண்ணணும். அடுத்து வந்து ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக் பார்ப்போம். பிரேக் அவுட் ஸ்டாக்கில் வந்து நான் லாஸ்ட் வீக்கு ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி வந்து ஆர்கிட் பர்மா கொடுத்துருந்தேன். அது வந்து டார்கெட் ஹிட் ஆயிருக்கு, ஃபஸ்ட் டார்கெட்டு. அதில் ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா 16% இன்ட்ரெஸ்ட் ரிட்டர்ன் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும், சப்போஸ் நீங்கள் என்ட்ரி எடுத்திருந்தீங்கன்னா. ரெண்டாவது வந்து கேஃபின் டெக் கொடுத்துருக்குன்னா அது வந்து இன்னும் டார்கெட்டில் இல்லை. ஸோ கரண்ட் அதே மாதிரி தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, வேறு எதுவுமே கரண்டாக ட்ரேட் ஆகலை. லாஸ்ட் வீக்கில் வந்து லாரன்ஸ் லேபு கொடுத்துருந்தேன், அது வந்து இப்போ கரண்டாக 573ல் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ரிட்டர்ன் வந்து இப்போ கரண்டாக இன்ட்ரெஸ்ட் ரிட்டர்ன் வந்து 3% இருக்குது. டார்கெட்டுக்கு வந்து இன்னும் ஒரு 70 பாயிண்ட்ஸ் வந்து டார்கெட்டுக்கு வந்து அவே ஃப்ரம் இருக்குது. அது மாதிரி பிரம்மல் என்டர்பிரைசஸ் வந்து சேம் 9% இருக்குது. டார்கெட்டுக்கு அதுக்கும் இன்னும் ஒரு கிட்டத்தட்ட 100 பாயிண்ட்ஸ் தான். பார்க்கலாம், எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இந்த வீக்கில் எப்படி இருக்குன்னு தெரில, ஏன்னா டைம் சைக்கிள் ஈவெண்ட் இருக்கிறதுனால டார்கெட் அடிக்குமான்னு எனக்கு தெரியாது. ஸோ இந்த வீக்கில் வந்து நான் வந்து ஷேர் பண்ணுற ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக் என்னென்னா மணப்புரம். இது பிரேக் அவுட் ஸ்டாக்னு சொல்ல முடியாது. ஸோ இது என்னோட கரண்டாக வால்யூம் வந்து ஆட் ஆகிருக்கு. Manappuram Finance ஏற்கனவே தெரியும் எல்லாருக்கும். லாஸ்ட் வீக்கு ஒரு லாஸ்ட் மந்தில் வந்து நல்ல ஒரு ஃபாலு. ஸோ அந்த டைம்லேயே எல்லோரும் அக்குமுலேட் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் என்னோடய இது நாலேஜ் இதில் ஷேர் பண்ணுறேன். நான் இதில் வந்து இப்போ தான் என்ட்ரி எடுத்தேன் 185ல். இதோட டார்கெட்னு பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்க்ளைமர்னு நான் சொல்லிடுறேன். இது full and full educational video தான். இது வந்து ரெக்கமெண்டேஷன்லாம் கிடையாது. நான் ஜஸ்ட் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ தான். நான் அதில் வந்து 185 வந்து என்ட்ரி எடுத்திருக்கேன். டார்கெட் வந்து 230 தான் ப்ரீவியஸ் ஹை. இதுக்கு ஸ்ட்ராங் சப்போர்ட் வந்து 138 இருக்குது. நீங்கள் டைட் ஸ்டாப் லாஸ் வைக்கணும்னா இதோட பிரேக் அவுட் இன்னொரு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் அவுட் மாதிரி இருக்கும், அந்த இடத்த வச்சுக்கலாம். 162க்கு 138 தான் நான் வரைக்கும் நான் அக்குமுலேஷன் பேஸ் தான். ஸோ அது வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம், அது லாங் டேர்மும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு நல்ல ஷேர் தான். ஆனால் இந்த டார்கெட் வந்து ஒரு இந்த ஹையும் உடைக்க சான்ஸ் இருக்குது. ஆனால் இதை டார்கெட்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இங்கேருந்து உங்களுக்கு மோர் தென் 60 பாயிண்ட்ஸ் வந்து கிடைக்கும் கண்டிப்பாக. ஓகே, நிஃப்டியோட லெவல்ஸ் பார்ப்போம். நிஃப்டியோட லெவல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நான் அந்த லெவல் சேஞ்ச் பண்ண விரும்பல. ஏன்னா லாஸ்ட் வீக்கில் நான் சொன்ன மாதிரி அதே லெவலில் தான் இன்னும் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஜஸ்ட்டு ஒரு கரெக்ஷன் வந்துட்டு இது இப்படி மேலேயும் போகலாம், இல்லைன்னா இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு டைம் சைக்கிள் ஈவெண்ட் இருக்கிறனால இந்த லெவலுக்கும் வரலாம், அல்லது இந்த லெவலை வந்து பிரேக் பண்ணலாம். அடுத்தது வந்து Bank Nifty.
பேங்க் நிஃப்டியும் நான் லெவல் சேஞ்ச் பண்ண விரும்பல. ஸோ அதே லெவல் தான். நான் லாஸ்ட் வீக் சொன்ன மாதிரி 54,000 தான் அதோட ப்ரீவியஸ் ஹை. அதை பிரேக் அவுட் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு கிட்டத்தட்ட 700 பாயிண்ட் 800 பாயிண்ட் தான் இருக்குது. பார்க்கலாம் இந்த வீக்கில் வந்து டார்கெட் அடி தான். ஆனால் லெவல் வந்து அதே லெவல்ஸ் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.